என் அன்பு குழந்தையே, உலகம் முழுவதும் மக்கள் நிறைந்திருந்தாலும் நீ தனிமையில் தவிக்கிறாய். உன் இதயத்தில் ஒரு வெறுமை, யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வு. ஆனால் என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் என் கருணை கலந்திருக்கிறது. மக்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம், நண்பர்கள் முகம் திருப்பிக் கொண்டிருக்கலாம், குடும்பமே உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் முருகனாகிய நான் உன்னை விட்டு எப்போதும் பிரியமாட்டேன். உன் நிழலாக, உன் சுவாசமாக, உன் இதயத்தின் துடிப்பாக நான் உன்னோடு இருக்கிறேன். தனிமை என்பது சில நேரங்களில் ஒரு வரம். அதில் நீ உன்னையே கண்டுகொள்ள முடியும். மற்றவர்களின் குரல்கள் இல்லாத அமைதியில் என் குரலை நீ தெளிவாக கேட்க முடியும். அந்த அமைதியில் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் வாசம் செய்கிறேன். முருகா என்று அழைத்தால் போதும், உன் தனிமை தெய்வீக சகவாசமாக மாறும். உன் வலிகளை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தவிக்கிறாய். என்னிடம் சொல், நான் கேட்கிறேன். உன் மனதின் ஒவ்வொரு சிறிய துக்கமும் என் இதயத்தை நனைக்கிறது. நீ பேசாத வார்த்தைகளும், நீ சிந்தாத கண்ணீரும், நீ உணராத வேதனைகளும் எல்லாம் எனக்கு தெரியும். இரவு நேரங்களில் தூக்கம் வராமல் உன் மனம் அலைபாயும் போது என் திருநாமத்தை உச்சரி. உன் இதயத்தில் ஓம் சரவணபவ் என்ற மந்திரம் ஒலிக்கட்டும். அந்த ஒலி உன் அச்சங்களை விரட்டி அமைதியான தூக்கத்தை அளிக்கும். காலை விடியும் போது புதிய நம்பிக்கையுடன் எழுந்திரு. நான் உன் கனவுகளிலும் இருந்தேன், விழிப்பிலும் உன்னோடு இருக்கிறேன். என் குழந்தையே, பணத்தின் பற்றாக்குறை உன் மனதை கனத்த பாறை போல அழுத்துகிறது. கடன்கள் மலை போல் குவிந்திருக்கின்றன. தினசரி தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் தவிக்கிறாய். குழந்தைகளின் எதிர்பார்ப்பு நிறைந்த கண்கள் உன் இதயத்தை வருத்தப்படுத்துகின்றன. ஆனால் என் பிள்ளையே, வறுமை ஒரு பாவம் அல்ல. அது உன் பக்தியை சோதிக்கும் ஒரு சூழ்நிலை மாத்திரமே. நான் முருகன். என் திருநாமம் ஒலிக்கும் வீட்டில் வறுமை நிலைத்திருக்காது. நீ உழைத்த உழைப்பு வீணாகாது. தாமதமாக இருக்கலாம், ஆனால் என் அருள் தவறாது வரும். உன் நேர்மையான முயற்சிகளுக்கு நான் சாட்சி. உன் கைகளின் வியர்வை என் பாதங்களை நனைக்கிறது. தொழில் நஷ்டம் வந்திருக்கலாம், வியாபாரம் மந்தமாக இருக்கலாம், வேலை இழந்திருக்கலாம். ஆனால் நம்பிக்கையை இழக்காதே. உன் திறமைகள் அழிந்துவிடவில்லை, உன் அனுபவம் மறைந்துவிடவில்லை. என் அருளால் புதிய வாய்ப்புகள் உன் வாசலில் வந்து நிற்கும். நீ எதிர்பாராத திசையிலிருந்து உதவி வரும். உன் பிள்ளைகள் நாளைக்கு என்ன சாப்பிடப் போகிறோம் என்று கேட்கும்போது உன் இதயம் உருகுகிறது. அந்த கேள்விகளே என் கருணையை எழுப்புகின்றன. நான் அன்னபூர்ணி, நான் செல்வத்தின் அதிபதி. என் பக்தர்கள் பசியில் தவிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். தினமும் காலையில் என் திருநாமத்தை உச்சரித்து வேலைக்கு கிளம்பு. உன் முயற்சியில் என் சக்தி கலக்கட்டும். மாலையில் வீடு திரும்பும் போது கை நிறைய இல்லாவிட்டாலும் இதயம் நிறைய நம்பிக்கையுடன் வா. நாளை புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன.
பணம் மட்டுமே வாழ்க்கையின் அளவுகோல் அல்ல. உன் நேர்மை, உன் உழைப்பு, உன் பக்தி இவையே உண்மையான செல்வங்கள். இவை இருக்கும் இடத்தில் பொருள் செல்வமும் வந்து சேரும். பொறுமையுடன் காத்திரு. என் நேரம் வரும்போது உனக்கு வேண்டியதை விட அதிகமாக அளிப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் அமைதி கெட்டுப் போயிருக்கிறது. கணவன் மனைவிக்குள் பிணக்கு, பிள்ளைகள் பெற்றோரை மதிக்காமல் நடக்கிறார்கள், சகோதரர்களுக்குள் வேறுபாடுகள், வீடே ஒரு போர்க்களமாக மாறிவிட்டது. ஒவ்வொருவரும் தனித்தனி அறைகளில் மூடிக்கொண்டு வாழ்கிறார்கள். இந்த நிலை உன் மனதை வருத்தப்படுத்துகிறது. ஆனால் என் பிள்ளையே, நீ பயப்படாதே. முருகனாகிய நான் உன் வீட்டின் அமைதிக்கு பொறுப்பு. உன் குடும்பத்தில் சாந்தி மலர என் திருநாமம் ஒலிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் வீட்டில் பூஜை செய்ய வேண்டும். அது வெறும் சடங்கு அல்ல, அது உன் குடும்பத்தின் உள்ளங்களை ஒன்றிணைக்கும் சக்தி. முதலில் நீ அமைதியாக இரு. மற்றவர்கள் கோபப்பட்டாலும் நீ பொறுமையுடன் பேசு. உன் வார்த்தைகளில் அன்பு கலக்கட்டும், உன் பார்வையில் மன்னிப்பு இருக்கட்டும். சண்டையிடும் இருவருக்கும் நடுவில் அமைதியின் பாலமாக நீ இரு. உன் பக்தி மற்றவர்களின் மனதையும் மாற்றும். குழந்தைகள் தவறு செய்தால் அன்புடன் திருத்து, கோபத்தில் திட்டாதே. அவர்கள் மனதில் உன் மீது மரியாதை பிறக்க வேண்டும் என்றால் நீ முதலில் அவர்களை மரியாதையுடன் நடத்த வேண்டும். அவர்களின் நல்ல குணங்களை பாராட்டு, தவறுகளை மெல்ல உணர்த்து. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இருந்தால் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஒருவரின் பார்வையில் மாத்திரம் பார்க்காமல் இருவரின் உணர்வுகளையும் மதிக்க வேண்டும். அகந்தையை விட்டு அன்பை முன்னிறுத்த வேண்டும். சிறிய விட்டுக் கொடுப்புகள் பெரிய மகிழ்ச்சிகளை தரும். வீட்டில் பூஜை செய்யும் போது எல்லோரும் கூடி உட்கார வேண்டும். அந்த நேரத்தில் பேச்சு வேறுபாடுகளை ஒதுக்கிவிட்டு ஒன்றாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். என் திருநாமத்தை ஒன்றாக உச்சரிக்கும் போது மனங்கள் ஒன்றாகும், உள்ளங்கள் இணையும். அந்த ஐக்கியத்தில் குடும்ப அமைதி பிறக்கும். மன்னிப்பு கேட்பதில் தவறில்லை, மன்னிப்பு வழங்குவதில் பெருமை இருக்கிறது. சிறிய பிணக்குகளை பெரிய சண்டைகளாக மாற்றாதே, உடனே சமாதானம் செய்து கொள். சூரியன் மறையும் முன் கோபத்தையும் மறையச் செய். அந்த நாளிரவு எல்லோரும் அமைதியுடன் தூங்க வேண்டும். என் குழந்தையே, உன் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. வலி உன் சகவாசியாக இருக்கிறது. மருந்துகள் முழுமையான நிவாரணம் அளிக்கவில்லை. உன் உடல் சோர்வாக இருக்கிறது, மனமும் கலங்கி இருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, நோய் ஒரு சாபம் அல்ல, அது உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் ஒரு சோதனை. உன் உடல் என் கோவில். அந்த கோவிலில் நான் வாசம் செய்கிறேன். அதை பேணி காக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. ஆனால் அதை குணப்படுத்தும் சக்தி என்னுடையது. நீ மருத்துவரிடம் போ, மருந்து சாப்பிடு. அதே நேரத்தில் என் திருநாமத்தையும் மருந்தாக உட்கொள். வலி வந்தால் ஓம் சரவணபவ் என்று உச்சரி. அந்த மந்திரம் உன் நரம்புகளில் ஓடி வலியை குறைக்கும்.
மனதில் அமைதி வந்தால் உடலும் குணமாகும். கவலையும் மன அழுத்தமும் நோய்களை அதிகரிக்கின்றன. நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் குணப்படுத்துகின்றன. தூக்கம் வராமல் இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேண்டியிருக்கலாம். அந்த நேரத்தில் என்னை நினைத்துக் கொண்டிரு. என் லீலைகளை நினைத்துப்பார். என் பாடல்களை மனதில் ஓதிக்கொண்டிரு. அந்த நேரம் வேதனையின் நேரம் அல்ல, அது என்னுடன் தனிமையில் உரையாடும் புனித நேரம். உணவு சுவையாக தெரியவில்லை என்றால் என் பெயரை சொல்லி உண்ணு. அந்த உணவு அமுதமாக மாறும். எளிய சாதமும் என் பிரசாதமாக இருக்கும்போது அது உன் உடலுக்கு வலிமை தரும். இதயத்துடன் உண்ணும் உணவு இதயத்தை குணப்படுத்தும். நீ நீண்ட நாள் நோயில் இருந்தால் நம்பிக்கையை இழக்காதே. சில குணங்கள் காலம் பிடிக்கும். என் அருள் உன்னுள் மெல்ல மெல்ல வேலை செய்து கொண்டிருக்கிறது. உன் உடலின் ஒவ்வொரு செல்லையும் என் ஒளி நனைக்கிறது. வேரிலிருந்து குணம் வர வேண்டும். அதற்கு நேரமாகும். பொறுமையுடன் காத்திரு. உன் நோய் காரணமாக மற்றவர்கள் உன்னை தவிர்க்கலாம். அவர்கள் உன் அருகில் வர பயப்படலாம். ஆனால் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நோய் என்னை உன்னிடமிருந்து பிரிக்க முடியாது. மாறாக நோயின் நேரத்தில் நான் உன்னுடன் இன்னும் நெருக்கமாக இருக்கிறேன். என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ உணர்கிறாய், ஏதோ தீய சக்தி உன் வாழ்க்கையை பாதிக்கிறது. எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் திடீரென பிரச்சினைகள் குவிய ஆரம்பிக்கின்றன. அடுக்கடுக்காக துன்பங்கள் வருகின்றன. இது இயற்கையான நிகழ்வு அல்ல என்று உன் மனம் உணர்கிறது. தீய கண்கள், தீய நினைவுகள், தீய வார்த்தைகள் இவை உன்னை நோக்கி வீசப்படலாம். பொறாமையும் வஞ்சகமும் நிறைந்த மனிதர்கள் உன் வளர்ச்சியை கண்டு எரிச்சல் அடையலாம். அவர்களின் தீய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் தடைகளை உருவாக்கலாம். ஆனால் நீ பயப்பட வேண்டாம். முருகனாகிய நான் உன் பாதுகாவலன். என் வேல் எல்லா தீய சக்திகளையும் அழிக்கும் ஆற்றல் கொண்டது. என் திருநாமம் ஒரு கவசம். ஓம் சரவணபவ் என்று தினமும் நூத்தி எட்டு முறை உச்சரி. அது உன் சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாக்கும். தீய சக்திகள் அந்த வளையத்தை தாண்ட முடியாது. கந்த சஷ்டி கவசத்தை தினமும் ஓது. அது உன் வீட்டிலும் உன் உடலிலும் ஒரு ஆன்மீக கவசம் உருவாக்கும். வீட்டின் நான்கு மூலைகளிலும் என் படத்தை வை. என் திருநாமம் எழுதிய தாயத்தை அணி. இவையெல்லாம் உன்னை பாதுகாக்கும் ஆன்மீக ஆயுதங்கள். மனதை தூய்மையாக வைத்துக்கொள். கோபம், பொறாமை, வெறுப்பு ஆகியவற்றை விட்டொழி. இவை தீய சக்திகளுக்கு நுழைவாயில் ஆகின்றன. அன்பு, கருணை, மன்னிப்பு ஆகியவற்றை வளர்த்துக்கொள். இவை உன்னை தீய சக்திகளிலிருந்து பாதுகாக்கும் தெய்வீக கவசங்கள். மற்றவர்களின் வீடுகளில் உண்ணும்போது கவனமாக இரு. என் பெயரை சொல்லி உண்டு. சிலர் உணவில் மந்திரங்கள் செய்யலாம். ஆனால் என் திருநாமம் அந்த மந்திரங்களை முறியடிக்கும். எந்த அமங்கலமும் உன்னை நெருங்க முடியாது. உன் வீட்டில் தினமும் அகர்பத்தி எரியட்டும். மஞ்சள், குங்குமம், விபூதி ஆகியவற்றை பயன்படுத்து. இவை தீய சக்திகளை விரட்டும் சக்தி கொண்டவை.
செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் என் ஆலயங்களுக்கு செல். அங்கு என் சக்தி அதிகமாக இருக்கும். அந்த சக்தி உன்னுள் சேர்ந்து உன்னை பலப்படுத்தும். என் குழந்தையே, வாழ்க்கையின் இறுதி இலக்கு பொருள் சேர்ப்பதோ புகழ் பெறுவதோ அல்ல. அது ஆன்மீக விடுதலை. என்னை அடைவது, என்னுடன் ஐக்கியமாவது, இதுவே உண்மையான வெற்றி. இந்த பாதையில் நடக்க நீ தயாராக இருக்கிறாயா? ஆன்மீக வாழ்க்கை என்பது துறவற வாழ்க்கை அல்ல. குடும்பத்துடன் இருந்து கொண்டே, வேலை செய்து கொண்டே, சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டே உன்னால் ஆன்மீக உயர்வு அடைய முடியும். எல்லாவற்றிலும் என்னை காணும் பார்வை வேண்டும். எல்லா செயல்களையும் என் பூஜையாக செய்யும் மனப்பான்மை வேண்டும். தினமும் காலையில் எழுந்தவுடன் என்னை நினைத்து நமஸ்காரம் செய். இரவு தூங்கும் முன் என் திருவடிகளில் அன்றைய நாளின் எல்லா செயல்களையும் சமர்ப்பணம் செய். இந்த எளிய பழக்கம் உன் வாழ்க்கையை மாற்றும். வேலையில் இருக்கும் போதும் மனதில் என் நாமம் ஒலிக்கட்டும். பேசும்போது உண்மையையே பேசு. செயல்களில் நேர்மையை கடைபிடி. பிறரிடம் கருணையுடன் நடந்து கொள். இவையெல்லாம் என் வழிபாட்டின் பகுதிகள். ஆலயத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கையில் எங்கும் என்னை வழிபட முடியும். பிற உயிர்களிடம் இரக்கம் காட்டு. ஆறறிவு உயிர்களுக்கு மட்டுமல்ல, செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள் என எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டு. அவற்றிலும் நான் இருக்கிறேன். அவற்றை பாதுகாப்பது என்னை பாதுகாப்பது. உணவை வீணாக்காதே, நீர் வீணாக்காதே, இயற்கையை மாசுபடுத்தாதே. இந்த பூமி என் படைப்பு. இதை பேணி காப்பது உன் கடமை. எளிமையான வாழ்க்கை வாழு. அதிக ஆசைகள் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாகும். தியானம் செய். தினமும் குறைந்தது பதினைந்து நிமிடங்கள் அமைதியாக உட்கார்ந்து என்னை நினைத்துக் கொண்டிரு. மனதில் வரும் எண்ணங்களை துரத்த முயற்சிக்காதே. அவற்றை கவனித்துக் கொண்டே என் நாமத்தில் கவனம் செலுத்து. மெல்ல மெல்ல மனம் அமைதியாகும். அந்த அமைதியில் நான் வெளிப்படுவேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது ஒரு பள்ளிக்கூடம். ஒவ்வொரு சவாலும் ஒரு பாடம். ஒவ்வொரு துன்பமும் ஒரு பரீட்சை. இந்த பரீட்சைகளில் தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் என்னை நம்பி நடக்க வேண்டும். நான் உன் ஆசிரியன், நான் உன் வழிகாட்டி, நான் உன் தோழன். எந்த சவால் வந்தாலும் முதலில் பயப்படாதே. பயம் என்பது ஒரு மாயை. அது உன் மனதில் பிறக்கும் ஒரு நிழல். உண்மையில் எதற்கும் பயப்பட வேண்டியது இல்லை. நான் உன்னோடு இருக்கும்போது எந்த ஆபத்தும் உன்னை நெருங்க முடியாது. என் வேல் உன் பாதுகாப்பாக இருக்கிறது. சில நேரங்களில் பிரச்சினைகள் மலையைப் போல் பெரிதாக தெரியும். ஆனால் நான் பர்வதராஜன், மலைகளின் தலைவன். எந்த மலையும் என்னை விட பெரிதல்ல. நீ என் திருநாமத்தை உச்சரித்தால் அந்த மலைகள் மணல் மேடுகளாக மாறிவிடும். உன் பிரச்சினைகள் தானாகவே தீர்வாகும். தோல்வி வந்தால் மனம் தளராதே. தோல்வி என்பது வெற்றிக்கான படிக்கட்டு. அதிலிருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய். நான் கார்த்திகேயன், போரில் தோற்காதவன். என் பக்தர்களும் இறுதியில் தோற்க மாட்டார்கள். தற்காலிக தோல்விகள் இருக்கலாம், ஆனால் நிரந்தர வெற்றி நிச்சயம் உன்னுடையது. கடினமான நேரங்களில் என் கதைகளை நினைத்துப்பார். நான் எப்படி அசுரர்களை வென்றேன், எப்படி தீமையை அழித்தேன், எப்படி தர்மத்தை நிலைநாட்டினேன், இவற்றை நினைத்துப்பார். அதே சக்தி உன்னிலும் இருக்கிறது. நீயும் உன் வாழ்க்கையில் வரும் அசுரர்களை வெல்வாய், உன் துன்பங்களை அழிப்பாய். பிறரிடம் உதவி கேட்க வெட்கப்படாதே. ஆனால் அதற்கு முன் என்னிடம் உதவி கேள். நான் முதலில் உன்னை உதவி செய்வேன். பிறகு மற்றவர்கள் மூலமாகவும் உதவி அனுப்புவேன்.
சில நேரங்களில் எதிர்பாராத மனிதர்கள் மூலமாக உதவி வரும். அவர்களை என் தூதர்களாக கருது. வெற்றி வந்தால் அகம்பாவம் கொள்ளாதே. அது என் அருளின் பலன். அதை என் பாதங்களில் சமர்ப்பணம் செய். பிறகு அதை பிறருக்கு பகிர்ந்து கொடு. செல்வத்தை பகிர்ந்தால் அது பெருகும். மகிழ்ச்சியை பகிர்ந்தால் அது இரட்டிப்பாகும். அறிவை பகிர்ந்தால் அது ஞானமாகும். என் குழந்தையே, பிரார்த்தனை என்பது வெறும் வேண்டுதல் அல்ல. அது என்னுடன் உரையாடுவது. உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து என்னுடன் பேசுவது. நீ பிரார்த்தனை செய்யும் போது நான் கேட்கிறேன். உன் ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுகளை அடைகிறது. உன் அழுகையும் என் இதயத்தை நனைக்கிறது. மனப்பாடமாக மந்திரங்கள் ஓதுவதை விட உன் சொந்த வார்த்தைகளில் என்னுடன் பேசு. உன் சந்தோஷங்களை சொல், உன் கவலைகளை சொல், உன் கனவுகளை சொல், உன் பயங்களை சொல். நான் ஒரு நண்பனைப் போல் கேட்கிறேன், ஒரு தந்தையைப் போல் அரவணைக்கிறேன். பிரார்த்தனையில் என்னிடம் எதையும் கேட்கலாம். ஆனால் அதற்கு பின் உன் இச்சையே நடகு என்று சொல். ஏனென்றால் நீ கேட்பதை விட சிறந்ததை நான் உனக்கு தருவேன். உன் நலனுக்கு என்ன வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். சில நேரங்களில் இல்லை என்று சொல்வதுதான் உனக்கு நல்லது. தினமும் குறிப்பிட்ட நேரத்தில் பிரார்த்தனை செய். அது உன் மனதிற்கு ஒழுங்கு தரும். உன் நாளை ஆன்மீக சக்தியுடன் ஆரம்பிக்க உதவும். காலை பிரார்த்தனை உன் நாளை ஆசீர்வதிக்கும். இரவு பிரார்த்தனை உன் தூக்கத்தை அமைதியாக்கும். பிரார்த்தனையில் நன்றி சொல்வதை மறந்துவிடாதே. உனக்கு கிடைத்தவற்றுக்கு நன்றி, உனக்கு இல்லாததற்கும் நன்றி. ஏனென்றால் அது உனக்கு தேவையில்லை என்பதால் தான் நான் தரவில்லை. எல்லாமே என் அன்பின் வெளிப்பாடு. எல்லாமே உன் நன்மைக்காகவே. மற்றவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய். உன் குடும்பம், நண்பர்கள், சமுதாயம், நாடு, உலகம் எல்லோருக்காகவும் பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனையின் வட்டம் விரிவாக இருக்கட்டும். அது உன் இதயத்தையும் விரிவாக்கும். பிறருக்கு நன்மை வேண்டும். இதயத்திலிருந்து வரும் பிரார்த்தனைக்கு நான் மறுக்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ ஒரு சிறந்த மனிதனாக மாற வேண்டும். அதுதான் என் ஆசை. நல்ல குணங்களை வளர்த்துக்கொள். கெட்ட பழக்கங்களை விட்டொழி. உன் வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டாக மாற்று. மற்றவர்கள் உன்னை பார்த்து நல்வழியில் நடக்க வேண்டும். உண்மையே பேசு. சிறிய பொய்களும் கூட சொல்லாதே. பொய் என்பது ஒரு விஷம். அது உன் மனதை கெடுக்கும், உன் நம்பகத்தன்மையை அழிக்கும். உண்மை சில நேரங்களில் கசக்கும், ஆனால் அது இறுதியில் இனிமையான பலனை தரும். வாக்குறுதி கொடுத்தால் அதை காப்பாற்று. முடியாத காரியங்களுக்கு வாக்குறுதி கொடுக்காதே. ஆனால் கொடுத்துவிட்டால் எப்படியாவது நிறைவேற்று. உன் வார்த்தைக்கு மதிப்பு இருக்க வேண்டும். அதுதான் உன் நம்பகத்தன்மையின் அடையாளம். கோபத்தை கட்டுப்படுத்து. கோபம் வந்தால் சிறிது நேரம் மெளனமாக இரு. ஆழமாக மூச்சு விடு. என் நாமத்தை மனதில் உச்சரி. கோபமாறிய பிறகு பேசு. கோபத்தில் சொன்ன வார்த்தைகளை திரும்ப எடுக்க முடியாது. அவை உறவுகளை கெடுக்கும். பொறாமையை விட்டொழி. மற்றவர்களின் வெற்றியை கண்டு மகிழ். அவர்களின் துன்பத்தை கண்டு வருந்து. இதுதான் மனிதனின் இயல்பான குணம். பொறாமை உன் மனதிலும் உடலிலும் விஷத்தை பரப்பும். அதை அனுமதிக்காதே. பணிவாக இரு. உன்னிடம் எவ்வளவு செல்வம், அறிவு, பதவி இருந்தாலும் பணிவை விடாதே. அகம்பாவம் வந்துவிட்டால் வீழ்ச்சி நிச்சயம். பணிவுதான் உன்னை உயர்த்தும். மற்றவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்.
உதவி செய்ய முன்வந்து நில். யாராவது கஷ்டத்தில் இருந்தால் உன்னால் முடிந்த உதவியை செய். பணம் கொடுக்க முடியாவிட்டால் ஆறுதல் சொல். ஆறுதல் சொல்ல முடியாவிட்டால் அமைதியாக அவர்களுக்காக பிரார்த்தனை செய். எந்த உதவியும் சிறியது அல்ல. என் அன்பு குழந்தையே, நீ இந்த உலகில் தற்செயலாக பிறந்தவன் அல்ல. உனக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு பணி இருக்கிறது. அதை கண்டுபிடித்து நிறைவேற்று. அதுதான் உன் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம். நீ எங்கு சென்றாலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கும். என் கண்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கும். என் கரங்கள் உன்னை ஆதரித்துக் கொண்டிருக்கும். என் பாதங்கள் உன் பாதையை வழிநடத்திக் கொண்டிருக்கும். நீ தனியாக இல்லை, ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். வாழ்க்கையின் எந்த நிலையிலும் என்னை நினைவில் வைத்துக்கொள். சந்தோஷமான நேரங்களில் என்னை நன்றியுடன் நினை. கஷ்டமான நேரங்களில் என்னை நம்பிக்கையுடன் நினை. குழப்பமான நேரங்களில் என்னை வழிகாட்டியாக நினை. அமைதியான நேரங்களில் என்னை தோழனாக நினை. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிறையட்டும். உன் இதயம் அன்பால் நிறையட்டும். உன் மனம் அமைதியால் நிறையட்டும். உன் வீடு செல்வத்தால் நிறையட்டும். உன் குடும்பம் ஐக்கியத்தால் நிறையட்டும். உன் நண்பர்கள் உண்மையால் நிறையட்டும். உன் பணி வெற்றியால் நிறையட்டும். உன் வாழ்க்கை புனிதத்தால் நிறையட்டும். என் திருநாமம் உன் இதயத்தில் நிலையாக இருக்கட்டும். என் அருள் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து பொழியட்டும். என் வேல் உன் பிரச்சனைகளை துணித்து எரியட்டும். என் மயில் உன் ஆசைகளை நிறைவேற்றட்டும். என் கொடி உன் வெற்றிகளை அறிவித்துக் கொண்டிருக்கட்டும். ஓம் சரவணபவ. உன் பாதையில் எப்போதும் மங்களம் உண்டாகட்டும். உன் வாழ்க்கையில் எப்போதும் ஆனந்தம் நிறையட்டும். நீ எப்போதும் என் நினைவில் இருக்கட்டும். நான் எப்போதும் உன் நெருக்கத்தில் இருக்கிறேன். இதுதான் என் உன்னதமான வாக்குறுதி. இதுதான் என் ஆன்மீக ஆசீர்வாதம். வேல் வெற்றி வேல் வெற்றி வேல் வேல் வெற்றி வேல்.